கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம் மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். உதாரணத்திற்கு நாம் பார்க்கும்போது, கிரிக்கெட் விளையாட்டை பார்க்க உட்காரும் போது வேகமாக இரண்டு மணி நேரம் போவது எத்தனை எளிது. ஆனால் ஜெபிக்க ஒரு மணி நேரம் உட்கார்ந்திருப்பது எத்தனை கடினம். கிரிக்கெட்டில் ஒரு விளையாட்டு வீரன் ஒரு சிக்ஸர் அடித்தவுடன் கரகோஷம் எழுப்பி உற்சாகப்படுத்துவது எத்தனை எளிது. ஆனால் ஆலயத்தில் போதகர் கொஞ்ச நேரம் செய்தியை இழுத்தவுடன் அமர்ந்து கேட்பது எத்தனை கடினம். தன் தோழிகளுடனோ தோழர்களுடனோ மணிக்கணக்கில் பேசுவது எத்தனை எளிது. ஆனால் ஜபத்தில் இரண்டு வார்த்தை சொல்லி ஜெபிப்பது எத்தனை கடினம். ஒரு கடைவீதிக்கு செல்லும் போது நூறு ரூபாய் செலவு செய்வது எத்தனை எளிது. ஆனால் ஆலயத்திற்கு அந்த நூறு ரூபாய் காணிக்கை போடுவது எத்தனை கடினம். ஒரு சுவையான கதை புத்தகம் கிடைத்தவுடன் அதை படித்து முடித்து விட்டு தான் மறுவேளை என்று தொடர்ந்து படிப்பது எத்தனை எளிது. ஆனால் வேதத்தில் ஒரு அதிகாரம் வாசிப்பது எத்தனை கடினம். விளையாட்டை பார்ப்பதற்கு முதலிடத்தில் உட்கார வேண்டும் என்று எத்தனை செலவு செய்து இடத்தை பிடிப்பது எத்தனை எளிது. ஆனால் ஆலயத்தில் முதல் இடத்தில் உட்கார்வது எத்தனை கடினம். தினம் செய்தித்தாளில் வரும் செய்திகளை நம்புவது எத்தனை எளிது. ஆனால் வேதத்தில் கூறப்பட்டுள்ள உண்மைகளை நம்புவது எத்தனை கடினம். கிறிஸ்துவை விசுவாசிக்காமல் எதையும் செய்யாமல் பரலோகத்திற்கு செல்ல விரும்புவது எத்தனை எளிது. ஆனால் அவரை விசுவாசிக்காமல் பரலோகம் செல்வது எத்தனை கடினம். தேவன் மனிதனை ரட்சிப்பதற்கென்று வைத்திருக்கும் திட்டம் எத்தனை எளிது. ஆனால் அதை மனிதன் ஏற்றுக்கொள்வது எத்தனை கடினம். இலவசமாய் தேவன் தருகிற ரட்சிப்பு எத்தனை எளிது. ஆனால் அதை அறியாத மனிதன் அதற்காக ஓடி ஓடி படுகிற பாடுகள் எத்தனை கடினம். பிள்ளைகள் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புவது எத்தனை எளிது. ஆனால் அதற்கென்று பெற்றோர் எடுத்துக்காட்டாய் வாழ்வது எத்தனை கடினம். நம்ம எல்லாரும் மதிக்க வேண்டும், நம்மை குறித்து நன்றாக நினைக்க வேண்டும் என்று நினைப்பது எத்தனை எளிது. ஆனால் மற்றவர்களை மதித்து நடப்பதோ அவர்களை குறித்து நன்மையாக நினைப்பதோ எத்தனை கடினம். நாம் எத்தனை காரியங்களில் குறைவுள்ளவர்களாக காணப்படுகிறோம். அதையெல்லாம் ஒரு பொருட்டாக எடுப்பதில்லை. ஆனால் மற்றவர்களின் குறைகள் மாத்திரம் நம் கண்களுக்கு எத்தனை பெரிதாக தெரிகிறது. சொன்ன அத்தனை குறிப்புகளில் எத்தனையோ காரியங்கள் நமக்கு எளிதாக இருக்கும்போது கர்த்தருக்கு அடுத்த காரியங்கள் நமக்கு எத்தனை கடினமாக இருக்கிறது. கர்த்தரை நேசிப்போம், அப்போது எதுவும் நமக்கு கடினமாக இருக்காது. இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் இருக்கும் பிரச்சனை, நாம் நம் தேவனை உள்ளத்திலிருந்து நேசிப்பதில்லை. எல்லாவற்றையும் ஒரு கடமையாக செய்கிறோம். நாம் பக்தியுள்ளவர்களாக இருக்கிறோம், ஆனால் ஆவிக்குரியவர்களாக இருப்பதில்லை. மற்றவர்களுக்கு முன்பாக நாம் பக்தியுள்ளவர்கள் தான். ஆனால் எத்தனை தூரம் நாம் கர்த்தரை நேசிக்கிறோம் என்றால் அது அஞ்சு சதவீதம் கூட இருக்காது.
கர்த்தர் நம்மை எத்தனையாய் நேசித்தபடியால் தம் ஜீவனையே நமக்காக தந்தாரே. இன்று நம்முடைய உயிர் தோழருக்காக நம் ஜீவனை கேட்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். எத்தனை பேர் அதை கொடுக்க விரும்புவோம்? நமக்கென்று குடும்பம் உண்டு, யார் அவர்களை பார்த்துக் கொள்வார்கள் என்று எத்தனை சாக்கு போக்கு சொல்வோம். ஆனால் நாம் பாவிகளாக இருக்கையில் அவர் நம்மேல் அன்பு கூர்ந்ததினால் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். அது எத்தனை உண்மை! நம் தேவன் நேசித்து விரும்புகிறதான தேவன். பேதுரு பின் வாங்கி போய் திரும்பவும் மீன் பிடிக்க சென்ற போது அவனது நேசித்து விரும்பி, என்னை நேசிக்கின்றாயா என்று ஒரு தடவை அல்ல, இரண்டு தடவை அல்ல, மூன்று முறை கேட்டு அவன் வாயிலிருந்து ஆம் ஆண்டவரே உம்மை நேசிக்கிறேன் என்று சொல்லும்படியாக அவனது நேசத்தை விரும்பினதான தேவன். ஆதியிலிருந்து மனிதனோடு உறவாட விரும்பின தேவன் நம் தேவன். ஆபிரகாமோடு ஒரு சிநேகிதனை போல பேசின தேவன், மோசேயோடு முகமுகமாய் பேசின தேவன், நாமும் அவரிடம் அனுதினமும் பேச வேண்டும் என்று விரும்புகிறவர். அதற்காகவே நம்மை தெரிந்து கொண்டு நம்மை நேசித்தவர். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுது, அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். அவர் நம்மேல் வைத்த கிருபைகளை நினைத்து அவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை நாம் நேசிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவருக்கென்று சிறிது கடினமான காரியமானாலும் பொறுமையோடு செய்வோம். கர்த்தர் அதில் மகிழ்வார். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறதான தேவனாக இருக்கிறாரே. நம் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உயிருள்ள நாளெல்லாம் நாங்கள் உம்மை தான் நேசிக்கிறோம். நாங்கள் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, முந்தி நீர் எங்கள் மீது அன்பு கூர்ந்து எங்களை தெரிந்து கொண்டதற்காக உம்மை துதிக்கிறோம். உண்மையாய் உம் மீது நாங்கள் அன்பு கூற எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் நேசித்து விரும்புகிற எங்கள் தெய்வமே, எங்களால் இயன்ற அளவு உம்மை நேசிக்க கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.